முருகா.
எட்டு.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு எந்திரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. ஏன் நான் சொல்கிறேன், சூரியன் லேட் ஆகிடுச்சு, நான் லேட் ஆகிடுச்சு இங்கே எந்திரிக்கிறதுக்கு. நேற்று நைட்டு எந்திரிச்சா ஒரு 2 மணிக்கு, 2 மணி இருக்கும். எந்திரிச்சு பார்த்தா சூரியன் என்ன பண்ணுறான்னு ஃபோனில் பார்க்குற கேமராவில் உக்காந்துன்னு இப்படி ஃபுல் இந்த இதே மாதிரி தூங்குறான். இந்த மாதிரி தூங்கினா கூட ஒரு ஃப்ளாட்டாக தூங்குறான். நான் பார்க்குறேன்னா கேமரா பார்க்குறேன், பொழுதுனே அப்படியே தூங்கியிருப்பான் நைட்டெல்லாம். அவ்வளோதான், முதுவலி ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்புறம் என்னாச்சு? பேசு.
வணக்கம் வணக்கம். பாப்பா நாளைக்கு நிக்கி காப்பி நீ நீல நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நீல நாளைக்கு நிக்க டீ காப்பி நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் சாப்பாடு ஊக்காய் புண்டை பொடி போட்டுட்டு.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
போட்டு போடுற போட்டுட்டு முட்டை கோக்காய் கொத்தமல்லி அவாக்காய் அவாக்காய் முக்கக்காய் தக்காளி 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 பூ தக்காளி போட்டு பொடி போட்டுட்டு முட்டை தோசை முட்டை தோசை கோக்காய் கோக்காய் அவாக்காய் முள்ளங்கி வாண்டக்காய் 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 முக்கக்காய் முக்கக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி அவாக்காய் முக்கக்காய்.
அப்பா முருகா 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 முருகா.
மாப்பழம் ஆப்பிள் ஆப்பிள் தின்னுங்க ஆப்பிள்.
Right, okay. இன்னைக்கு வாக்கிங் போகலை. ஒரு கிலோமீட்டர் தான் ஒரு நாள் டு ஒரு நாள் போகிறேன். வாக்கிங் போகிற கொஞ்சம் கம்மியாச்சு, மறுபடியும் குண்டாயிடுச்சு. அதாவது இளைக்கிறது கஷ்டம், குண்டாகிறது ரொம்ப ஈஸி போல இருக்குது. Right, okay. வாயை கட்டினங்க நம்மளுக்கு. அதான் சொல்லிட்டேன்ல, சிகரெட் பிடிக்க பழக்கம், தண்ணி எதுவுமே கிடையாது. துண்ணும் துண்ணும் நல்லா துண்ணும். அப்படி துண்டுறதால தான் இவ்வளோ குண்டாயிரம். சரி, ஓகே.
ஏன் லேட்டா? நேற்று நைட்டு ஆடு ஜீவிதம்னு சொல்லிட்டு ஒரு படம் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தேன். Based on true story. Prithviraj பண்ணியிருந்தார். பா, என்ன மாதிரி படங்க, பார்க்காதவங்க பாருங்கள். எப்படி எக்ஸலண்ட், வார்த்தையால் சொல்ல முடியல அந்த மாதிரி. ஆடு ஜீவிதம், கோட் லைஃப். அதில் வந்து இவர் வந்து சவுதிக்கு வேலைக்கு போகிறார், துபாய்க்கு. வீட்டெல்லாம் அடமானம் வச்சு அந்த காசை ஒரு புரோக்கர் மூலமாக கொடுத்துட்டு துபாய்க்கு போகிறாரு. அங்கே போய் இறங்கி அவர் எப்படி ஆளுங்க கூட்டின்னு போயிட்டு எப்படி வேலை செஞ்சு எப்படி தப்பிச்சிருந்தான் கதை. அங்கே போயிட்டு ஒரு ஹெல்ப்பர் வேலைக்கு போவார். ஒரு பாலைவனத்தில் ஒட்டகத்தை மேய்க்க விட்ருவாங்க. தூங்கிறதுக்கு இடம் இல்லை. அப்புறம் வந்து கக்கூஸ் போனால் தண்ணி தர மாட்டாங்க, மண்ணை தான் துடைக்கணும். அந்த மாதிரி பா பிருத்திவிராஜ் எல்லாம் வேற லெவல் ஆக்டிங்க. எப்படி தான் அந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்கன்னு தெரில. நம்மளாம் ஐயோம்மா, வேற லெவல் படம். அதை பார்த்தா பெரிய படம், 2.75 மணி நேரம் படம். சரி, அப்படியே பார்த்தேன். ஒரு 11 மணி 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். சரி, கொஞ்சம் பார்த்தேன், நல்லா நல்லா அப்படியே பார்த்துட்டேன். செம்மையாக இருந்துச்சு படம். பார்க்காதவங்க பாருங்கள். உண்மையிலுமே வந்து பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. இந்த மாதிரி துபாய் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்பி போகிறாங்க. ஆனால் அங்கே புரோக்கர்ஸ் வந்து இடம் பண்ணி விட்டுறாங்க. அது ஒரு ட்ரூ ஸ்டோரி தான் அது. நம்ம தலைவர் ரஜினி சொல்லுவார், பிச்சை எடுத்தாலும் ஃபாரின் போய் பிச்சை எடுக்கணும், செத்தா நம்ம சொந்த நாட்டிலேயே சாகணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒரு இதில் சொன்னார். அதுக்கோசரம் அங்கே போயிட்டு அவ்வளோ கஷ்டம்லாம் படக்கூடாது. ரொம்ப ரொம்ப பாவமாக இருந்துச்சு படம். அதாவது என்ன சொல்கிறதுனா, சூர்யா வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் தான் கஷ்டப்பட நினச்சின்னு இருந்தேன். அங்கே போயிட்டு அந்த நெல்சன் மாணிக்கரோட ஒரு மனநலம் காப்பகத்தில் போயிட்டு நான் வந்து சர்வீஸ் பண்ணுறப்போ, டான்ஸ் ஆடி சந்தோஷப்பட்டப்போ, இவனோட மோசமான ஆளுங்களாக இருக்கிறாங்க. சாப்பிட கூட தெரியாது. அப்படியே ஒருத்தன் பாட்டு பண்ணி டான்ஸ் ஆடிருக்கோம், நின்ன இடத்துல ஒருத்தன் அப்படியே கக்கூஸ் போகிறான். அங்கே இருக்கிறவங்க க்ளீன் பண்ணுறாங்க. அதெல்லாம் எப்படி சொல்கிறது, எனக்கு எவ்வளோ பரவாயில்ல, கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். ஒரு ஆள் பொம்பளையாக பிறந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், அதையும் யோசிக்கணும். ஒரு பெரிய பணக்காரன் ஒரு ஏழையை பார்த்து கடவுளுக்கு நன்றி சொன்னான். நன்றி கடவுளே, ரொம்ப நன்றி, என்னை ஏழையாக படைக்காததுக்கு. நானா அந்த ஏழை ஒரு பைத்தியக்காரனை பார்த்தானா. பைத்தியக்காரனை பார்த்து, கடவுளே ரொம்ப நன்றி, என்னை பைத்தியக்காரனை படைக்காமல் இருந்ததுக்கு. அந்த பைத்தியக்காரனோடு நடந்து போகிறப்போ ஒரு ஆம்புலன்ஸில் வாங்கி வாங்கி ஒன்று ஆம்புலன்ஸ் போதான். அந்த ஆம்புலன்ஸ் போகிறப்போ இந்த பைத்தியக்காரன் கடவுள்கிட்ட சொன்னான், கடவுளே ரொம்ப நன்றி, என்னை நோயாளியே என்னை படைக்காமல் இருந்தீங்களே சொல்லிட்டு. அந்த நோயாளி போய் பெட்டில் படுத்தானா, பெட்டு பக்கத்தில் இருக்கிறவன் வந்து செத்து போயிட்டானா. அதுக்கு இந்த நோயாளி ஆண்டவா கடவுளே இன்னும் என்னை உயிரோட வச்சுக்கிறதுக்கு நன்றி. நான் அதான் நம்ம வந்து கீழே இருக்கிறவங்கள பார்க்கணும், மேலே இருக்கிறவங்கள பார்க்கக்கூடாது.
நிறைய தடவை நான் சொல்லிட்டேன். நம்ம கீழே இருக்கிற பார்த்தா நம்ம கடவுள் எவ்வளோ நம்மளை வந்து நல்லா வச்சிருக்காரு, கிஃப்டாக இருக்கும், கிஃப்ட் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறோம். நம்ம மேலே இருக்கிறவங்கள பார்க்க வேண்டாம். அவன் நம்மக்கிட்ட ஒரு கார் இருக்குன்னு வச்சுங்களேன், ஏய் அவன்கிட்ட 4 கார் இருக்குது, அவன்கிட்ட 6 கார் இருக்குது. இப்போ எனக்கு சம்பளம் ஒரு 20,000 30,000னா அவன் 3 லட்சம் வாங்குறான், 4 லட்சம் வாங்குறான். அதை சொல்லவும் கூடாது. ஏன் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம சொல்லணும். நம்ம அதான் நம்ம மேலே இருக்கிறவங்கள பார்க்கக்கூடாது, கீழே இருக்கிறவங்கள பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருக்கிறது போயிடும். அதே மாதிரி ஆடம்பரம் அழிவை நோக்கி செல்லும். இதெல்லாம் நான் அந்த நிறைய படிச்சிருக்கேன், புக்கில் படிச்சிருக்கேன். இந்த பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டு, பொருளாதார நிபுணர்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
மோட்டாப்பு.
ஸோ இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கணும்.
மோட்டா மோட்டா.
ஆப்பா நீ போய் ஆஃப் பண்ண, நீ போய் ஆஃப் பண்ணு, ஏய் நீ போய் ஆஃப் பண்ணு போ.
ஏய்
இப்போ ஒரு நாள் ஒரு நாள் ஓகே மெசேஜ் அவர் ஃபோனை வந்துச்சு, ஃபோனை வந்துச்சு. அம்மா அடி முருகா. ஸோ அதுதான் காரணம். நம்ம லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கிறோமா, இருக்கிறதுலே சந்தோஷமாக இருக்கணும். நம்ம தலைவர் கூட சூப்பராக சொல்லுவார்.
நாளை ஜூன் 31.
ஆ சொல்லு சொல்லு.
ஜூன் 31.
என்னைக்கு?
எப்போ செவ்வாய் புதன்.
புதன் என்னது?
ஜூன் 31.
என்ன ஜூன் 31?
அப்பேட்ட
எனக்கு
உண்டு அப்பேட்ட.
சரி ஓகே. நாளைக்கு சூரிக்கு பர்த்டே, மறந்துடாம விஷ் பண்ணுங்க. நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பேன். ஏன்னா கமெண்ட்ஸ் சிலது கொஞ்சம் பேடாக வருது. அது எப்படி சொல்கிறது, சூரிய ரிப் அது மாதிரி வருது. அதே மாதிரி என் பேரை சொல்லிட்டு ரிப்புன்னு போடுறாங்க. அவங்க அம்மா அவங்க அப்பாலாம் பார்த்து இவ்வளோ கஷ்டப்படுவார். சத்தியமாக வந்துச்சு கமெண்ட்டு, நீங்களும் சில பேர் பார்த்துருப்பீங்க. கடவுள் மேலே சத்தியமாக அந்த மாதிரி கமெண்ட்டெல்லாம் வருது. என்ன அசிங்கமாக திட்டி போட்டால் கூட பரவாயில்ல, யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்க அந்த மாதிரி. சுரேஷ் சூரி ரிப் டீப் கண்டோலன்ஸு. ஆ
ஒன்று
ஆ
நான்.
ஆ தெரியல கொடு தெரியல கொலை கொடு. அதுக்கோசரம் நான் கமெண்ட் பாக்ஸ் எப்போ ஆஃப் பண்ணி வச்சு மன்னிச்சிடுங்க. அதான் சொன்னாங்க, ஒரு அண்டா பாலில் ஒரு சொட்டு விஷம் வந்தால் கூட அந்த பால் ஃபுல்லாக விஷம் வர்ற மாதிரி அதை பார்க்குறவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்.
ஓகே ஓகே.
இப்போ எங்கள் ஒய்ஃபு எங்கள் மருமகள்லாம் பார்த்து இவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அது ஏன் தெரில அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கோசரம் கமெண்ட் பாக்ஸ் ஆஃபில் தான் இருக்கும், மன்னிச்சிடுங்க. உங்களை மனசால் நீங்கள் மனசுக்குள்ளே விஷ் பண்ணிங்க. Okay, thank you.
Thank you.
இல்லை, இந்த மாதிரி ரிப்புன்னு போகிறதெல்லாம் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அது சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன் இவ்வளோ நாளாக. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லை, நான் அந்த ஆரஞ்சு மிட்டாய் சொல்லிட்டு ஒரு சேனலை வந்து நான் இன்டர்வியூ கொடுத்துருந்தேன். என்னோடய சேனலை என்னால் கமெண்ட் ஆஃப் பண்ண முடியும். ஆரஞ்சு மிட்டாய்ன்ற சேனலில் நான் வந்து இன்டர்வியூ கொடுக்குறப்போ அதில் கூட போட்டிருந்தாங்க, சூரிய ரிப்பு, அப்புறம் எங்கள் ஒய்ஃப் பற்றி தவறு பேசுனேன். நீங்கள் பாருங்களேன், நான் மனசுக்கு அதை பற்றி பேச நான் விட்டுருங்க. இனிமேல்ட்டு கமெண்ட் பாக்ஸ் ஆஃபில் தான் இருக்கும். விருப்பப்பட்டவங்க நம்ம சேனலை பாருங்கள், விருப்பப்படாதவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இவனோட ஹாப்பினஸ் தான் போகிறேன் நான். வந்தவன் காலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா, டீ காப்பி சாப்பிட்டீங்களா, கொத்தமல்லி சாப்பிட்டீங்களான்னு கேட்குறான் பாருங்க. இவன் இந்த நாலு செவுத்துல இருக்கா. இப்போ நீங்கள் எல்லாம் இவனை பார்க்கறதால அது ஒரு சந்தோஷம் எனக்கு.
வாழைப்பழம். வாழைப்பழம் apple.
Apple. Bye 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 bye.
Bye bye bye.